இந்திய நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் அவர் நடத்தின ரோட் ஷோஸ். ஸோ இந்தியாவில் பல பகுதிகளில் இந்த ரோட் ஷோஸ் அப்படின்றது பாஜக மற்றும் பிற கட்சிகள், பிற வடமாநில கட்சிகளுக்கெல்லாம் வந்து இது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். ரோட் ஷோஸ்ல இந்த பூ தூவுறது, வர வழியெல்லாம் வந்து மக்கள் திரண்டு நின்று அவர்கள் வந்து சாமி போல வந்து பாவிக்கிறது, இதெல்லாம் வந்து வட மாநிலங்கள்ல பிரபலமான ஒரு விஷயம். அது தமிழ்நாட்டை எடுபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான ரோட் ஷோஸ் தமிழ்நாட்டில் எப்போ நடத்தினாலும் அது ஃபெயிலியர் தான். ஏன்னா சாமி ஊர்வலத்துக்கே நம்ம அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரியான ஊர்வலங்களுக்கெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு தெரியாமலா பாஜக இந்த ரோட் ஷோலாம் நடத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரோட் ஷோவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல். ஸோ இப்போ வேலூர் தொகுதியை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏசி சண்முகம் அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணதுக்காக பிரதமர் மோடி இந்த தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ரோட் ஷோ மூலமா சென்னையில தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவா பண்ணிட்டு இங்க வேலூருக்கு வந்திருக்காரு. ஸோ வேலூர்ல ரோட் ஷோ பண்ணதும் இல்லாம ஒரு மணி நேரம் ஒரு மாபெரும் மேடை வேலூர் கோட்டையை சுத்தி அமைச்சு அந்த கோட்டை மைதானத்துல வந்து திரளான கூட்டங்கள் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷோ தான் நம்ம பார்த்தோம். ஆனா வந்து அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு கூட்டம் இல்லை. ஒரு பிரதமர் நம்ம ஊருக்கு வர்றாரு அப்படின்ற ஒரு ஒரு ஆர்ப்பரியமோ இல்லை வந்து மக்களுக்கு ஆர்வமோ எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா இங்க மோடிக்கான எதிர்ப்பு அலைகள் அதிகம், பாஜகவுக்கான எதிர்ப்பு அலைகள் ரொம்பவுமே அதிகம். இந்த ரோட் ஷோ மூலமா ஏசி சண்முகம் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதிகரிக்காது, மேலும் இது குறைக்கும் அப்படின்றத இந்த பதிவு மூலமா நான் தெரிவிக்க விரும்புறேன். வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. கதிரானந்த் அவர்களுக்கு எதிராக மக்கள் வந்து ரொம்பவுமே வந்து இவர் எந்த வேலையும் செய்யல அப்படின்ற ஒரு எதிர்ப்பு மனநிலைகளுக்கு கட்சிக்குள்ளாரவும் நிறைய உட்பூசல்கள் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் இது எல்லாத்தையும் கடந்து இந்த முறையும் திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. நிறைய பேர் ஆச்சரியப்படலாம், அதிர்ச்சி அடையலாம். ஆனா பப்ளிக் ரிவ்யூஸ் நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ரிவ்யூஸ்ல வந்த ஃபீட்பேக் தான் இது. என்ன இருந்தாலும் அவர் தாமரை சின்னத்துல நிக்கிறாருங்க, அதுக்கு எப்படிங்க நம்ம ஓட்டு போட முடியும் அப்படின்ற ஒரு மனநிலை. அப்போ ஏசி சண்முகம் அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னா, இரண்டாம் இடமோ அல்லது மூன்றாம் இடமோ அந்த இரண்டு இடங்களுக்கான போட்டி தான் ஏசி சண்முகம் அவர்கள் வந்து பெறுவார் அப்படின்றத நான் தெளிவா பதிவு பண்ண விரும்புறேன். இது என்னுடைய கணிப்பு தான். எதை வச்சு இந்த கணிப்பு சொல்ற, பொத்தாம் பொதுவா அடிச்சு வர்றியான்னு கேட்டீங்கன்னா, இந்த பதிவுக்கு அடுத்த பதிவுல ஏசி சண்முகம் அவர்களுடைய வாக்கு வங்கி என்ன, திமுகவின் கதிரானந்த் அவர்களுடைய வாக்கு வங்கி என்ன, அதிமுகவின் வாக்கு வங்கி என்ன, இரட்டை இலை சின்னம் எவ்வளவு முக்கியம், தாமரை சின்னத்துக்கு எவ்வளவு ஃபீட்பேக் இங்க இருக்கு அப்படின்றத தெளிவா நான் போடுறேன். அந்த பதிவை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ இங்க இந்த ரோட் ஷோஸ் இங்க ஃபெயிலியர் ஆகும் தெரிஞ்சும் ஏன் பாஜக இங்க பண்ணுது அப்படின்னா, இந்த ரோட் ஷோவை இங்க காட்டுறதன் மூலமா மிகவும் எதிர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பாஜகவிற்கும் மோடிக்கும் மிகவும் எதிர்ப்பு அலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயே பிரதமர் அவர்களுக்கு இப்படிப்பட்ட வரவேற்பு இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை தவிர இதர மாநிலங்கள்ல ஷோகேஸ் பண்றதுக்காக இது ஒரு ஷோகேஸ் ரோட் ஷோ தான். முக்கியமா பல மாநிலங்கள்ல இதை காட்டி பாடுறா பிரதமர் வந்து மூல முடுக்கெல்லாம் எங்கெல்லாம் எதிர்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் அவருடைய ஆதிக்கம் அதிகமாகிட்டு தான் இருக்கு, அவருடைய ஆதரவு வளையம் விரிவடையுது அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த ரோட் ஷோ. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம எல்லாம் பார்த்தோம், கச்சத்தீவை பத்தி வரிஞ்சு கட்டிக்கிட்டு அமைச்சர்கள்ல இருந்து, அதாவது மத்திய அமைச்சர்கள்ல இருந்து பிரதமர் வரைக்கும் ரொம்பவுமே ஆர்வமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கச்சத்தீவை பத்தி இப்ப பேசுறதுக்கான காரணம் என்ன? இப்ப இந்த மோடி அரசு வந்து இந்த தேர்தலில் ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருவாங்களா? கிடையவே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க போறதே கிடையாது. ஆனா இப்ப ஏன் பேசுறாங்க அப்படின்னா ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவோட ஒரு பகுதியை தாரவாத்து கொடுத்துச்சுங்க காங்கிரஸ், இவன் அவங்க கேட்காமலே பக்கத்து நாட்டுக்கு இவங்க நம்மளுடைய நிலத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணதுக்காக தான் இந்த கச்சத்தீவு இஷ்யூவை எடுத்தாங்க. இதனால தமிழ்நாட்டுல வெற்றி வாய்ப்பு கிடைக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. எங்கேயோ பீகார்லயோ யூபிலயோ குஜராத்லயோ இல்ல ஹரியானாவிலயோ இல்ல ராஜஸ்தான்லயோ பஞ்சாப்லயோ எங்கேயோ ஒரு மூலையில இந்தியாவோட நிலத்தை தாரவாத்து கொடுத்தது காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்காக தான் இந்த கச்சத்தீவு மேட்டரை கையில எடுத்திருக்காங்க. இதன் மூலமா தமிழ்நாட்டுல வெற்றி கிடைக்காதுன்றதும் அவங்களுக்கு தெரியும். நம்ம நாட்டுடைய ஒரு பகுதி தான் நம்முடைய நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ். அந்த பகுதிகளில் பிரச்சாரம் செய்யறதில்ல, போட்டியிடுறதுக்கு கூட பாஜகவினர் வந்து முன் வராதது தான் இவங்களுக்கு மிகப்பெரிய கரும்புள்ளி. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கேமர்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த சோசியல் மீடியால பிரபலமான கேமர்ஸ் சிலர், அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் மாதிரி மோடி அவர்கள் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுற விஷயங்கள்லாம் வந்து இன்னைக்கு பாக்குறோம். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த சின்ன சின்ன ஃபாலோவர்ஸ் இருப்பாங்களே இன்ஃபுளுசர்ஸ்க்கு, அவங்க ஃபாலோவர்ஸுடைய ஓட்டை கவர் பண்றதுக்கு தான் இவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாரு. நான் கேட்கிறேன், மோடி அவர்களுக்கு இவர்கள் கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு நேரம் இருக்கு, 9 முறை தமிழ்நாட்டுக்கு பயணம் பண்ணி பிரச்சாரம் செய்யறதுக்கு நேரம் இருக்கு. ஆனா மணிப்பூர்ல ஒரு கலவரம் நடக்குது, அங்க போறதுக்கு நேரம் இல்ல. மல்யுத்த வீராங்கனைகள் இவ்வளவு பாலியல் தொல்லைகளை தாண்டி ஒரு எம்பியை நீங்க வச்சிருக்கீங்க, அவரை நீக்குங்கன்னு சொல்லி அவங்களுடைய பதக்கங்கள்லாம் தூக்கி ஆத்துல போட போறேன்னு சொன்னப்போ அவங்களை கூப்பிட்டு பேசுறதுக்கு இவருக்கு நேரம் இல்ல. வருஷ கணக்கா விவசாயிகள் போராடினாங்க, அந்த விவசாயிகளுடைய கோரிக்கை என்னன்னு கேட்கறதுக்கு நேரம் இல்லை. ஆனா ஒரு கேமர்ஸை கூப்பிட்டு கூட உட்கார வச்சு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடத்துறதுக்கு இந்த நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் வெட்கப்பட வேண்டும். குறிப்பா தமிழ்நாட்டுல வேலூரை பொறுத்த வரைக்கும் நிறைய இஸ்லாமிய நண்பர்கள், நம்ம சகோதரர்கள் நமக்கு இருக்காங்க. அந்த நண்பர்கள் நம்முடைய பதிவுகள்ல வந்து திமுகவை நீங்க திட்டுறீங்க ப்ரோ, அதனால பாஜக வந்துரும் ப்ரோ, நீங்க பாஜக ஜெயிக்கிறதுக்காக வேலை பாக்குறீங்களா நிறைய பேர் கேக்குறீங்க. உங்க எல்லாருக்கும் நான் வந்து பொதுவா ஒரு கேள்வி வைக்கிறேன். திமுக இங்க ஒழுங்கா ஆட்சி செய்தால், அவர்களுடைய வேலையை கடமையை அவங்க தப்பில்லாம சரியா செஞ்சா பாஜக இங்க எப்படி வளரும்? என்ன நீங்க திமுகவை சுட்டி காட்டுறதுனால, அவங்களை குத்தம் சொல்றதுனால பாஜக இங்க வளரும், என் மேல சாயம் பூசக்கூடிய அன்பு நண்பர்களே, நீங்க திமுகவை பார்த்து நீங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டேன்றீங்க?
என்னுடைய ஆதங்கம் அதான். உங்களுடைய கேள்வி கணைகளை நீ நாங்க ஓட்டு போட்டுருவோம், என்ன பண்ணாலும் நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுருவோன்ற ஒரு தைரியத்துல இவ்வளவு தப்பு பண்ணாத, இது பெரிய தப்பு, ஒரு நாள் உனக்கும் நாங்க எதிரா நிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம், இப்படி செய்யாத, உன்னாலதான் பாஜக இங்க வளர போகுதுன்னு சொல்லி கேட்கறதுக்கு திராணி உங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது? இதுதான் என்னுடைய சந்தேகமா இந்த பதிவுல வைக்கிறேன். ஸோ முதல்ல சொன்ன மாதிரியே வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு இப்போ வரைக்கும் கணிசமா இருக்கு. அவருக்கு எதிரான மனப்பான்மை மக்களிடத்துல இருந்தாலும் பாஜக எதிர்ப்பு அப்படின்றது அதிமுகவுக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா திமுகவுல இருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அதிமுக அடித்து ஆட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இன்னைக்கு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரச்சார நாட்கள்ல அதிமுக வேலூர்ல எந்த மாதிரியான பிரச்சாரங்களை கொண்டு போறாங்க, மக்கள்கிட்ட எப்படி அவங்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஏசி சண்முகம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில செல்வாக்கு இருந்தாலும் அவர் மேல நன்மதிப்பு இருந்தாலும் மோடி அவர்கள் இங்க வந்து பிரச்சாரம் பண்ணதுக்கு அப்புறம் அவர் மேல ரொம்பவுமே டார்க்கான ஒரு காவி சாயம் பூசப்பட்டிருக்கு. இவர் மேல இருக்கக்கூடிய நன்மதிப்பு மோடி அவர்களால் இந்த ரோட் ஷோவால் இந்த பிரச்சாரத்தால் நிறைய டேமேஜ் ஆயிருக்குன்னே சொல்லலாம். நன்றி. இந்த பதிவை பத்தின கருத்துக்களை உங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் உங்க vellorenkr sign off.